என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வளர்ச்சியை பொறுக்க முடியாதவர்களால் ஏற்பட்ட பாதிப்பை நான் சுலபமாக நிவர்த்தி செய்ய முடியும். உன்னுடைய குடும்பத்திற்காக நீ என்னவெல்லாம் வேண்டினாயோ அவற்றை அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். இத்தனை காலமாக நீ அனுபவித்து வந்த வேதனைகள் அனைத்தும் முடியப் போகின்றன. இப்போது உனக்கு இருக்கும் அத்தனை பிரச்சனைகளிலிருந்தும் நீ விடுதலையாகப் போகின்றாய். நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்பட வேண்டும்? உனக்கு யோகத்தை கொடுக்கும் வழியை நான் உருவாக்குவேன். குழந்தையே, உன்னுடைய நம்பிக்கை கலையும் தருணங்கள் வந்தால் அதனைக் கண்டு பயப்படாதே. தைரியமாக இரு. வெள்ளம் தலைக்கு மேல் போகக்கூடிய சூழ்நிலைகள் கூட வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே. உன்னை காக்க உன்னுடைய அப்பா எப்போதுமே உன்னுடன் தான் இருக்கின்றேன். இதை நினைவில் வைத்துக்கொள், எப்போதும் மறந்து விடாதே. உன்னுடைய துயரங்கள் நிச்சயமாக மாறும். உன்னை போற்றினாலும் தூற்றினாலும் அதனைக் கண்டு சஞ்சலமடையாதே. காலம் நிச்சயமாக அவர்களுக்கான பதிலை சொல்லும். மற்றவர்களுக்கு தீமை நினைக்கும் போது உன்னுடைய மனதிடம் சொல், உனக்கான நாளைய துன்பத்தை நீ விதைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று. பொறுமை ஒருபோதும் தோற்பதில்லை, பொறாமை ஒருபோதும் ஜெயிப்பதில்லை. மரியாதை இல்லாத இடத்தில் எதனையும் வெளிக்காட்டாமல் அமைதியாக வெளியேறுவதே உத்தமமாகும். அன்பு ஒரு சிறந்த பரிசு, அதை பெற்றாலும் கொடுத்தாலும் சிறந்ததே. உன்னுடைய அப்பாவின் சக்தி எல்லையற்றது. தலையெழுத்தையே எழுதிய பிரம்மாவும் நானே. அதனை மாற்றி அமைப்பதற்கு எனக்கு தெரியும். உன்னுடைய வாழ்க்கை மாறுவதை கவனி. நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய். நீ இதுவரை இருந்ததை விட மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். உன்னுடைய அன்பை உதாசீனப்படுத்தி சென்றவர்களை நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்காதே. அதனை அனைத்தையும் நம்பிக்கையோடு கடந்து செல். அன்பின் அருமையை புரிந்து கொள்வதற்கு சில வலிகளையும் சில தியாகங்களையும் கொடுத்துதான் ஆக வேண்டும். பொறுத்திரு, பொறுமை காத்திரு. உன்னுடைய அன்பை உதாசீனப்படுத்தியவர்களுக்கு உன்னுடைய அன்பின் அருமையை நிச்சயமாக நான் உணர்த்துவேன். கலங்காதே, தைரியமாக இரு. உயிரே போகும் சூழ்நிலை வந்தாலும் நம்பிக்கையோடு எதிர்த்து நின்று போராடு. நீ சாதிக்க பிறந்தவள். எதை கண்டும் அஞ்சாதே, எதனையும் எதிர்த்து நில். உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். உனக்கென்று தனித்துவமான திறமைகள் உண்டு. உன்னை எப்போதும் மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்த்து உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே.
உனக்கென்று இருக்கும் திறமை நிச்சயமாக மற்றவர்களுக்கு இருக்காது. என்றுமே நீ நீயாக இரு. தன்னம்பிக்கையுடன் தவறாமல் முன்னேறு. நான் இருக்கும்போது உனக்கென்ன கவலை? இதுதான் முடிவு, இதுதான் உன்னுடைய தலைவிதி என்று கூறுவதற்கு அந்த மானிடன் யார்? அனைத்தையும் மாற்றவும் ஏற்றவும் என்னால் முடியும் என்பதை நீ அவர்களிடம் சொல். நீ எதற்காக அழுது கொண்டிருக்கிறாய்? நீ அழும் அளவிற்கு எதுவும் நடக்கவில்லையே. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தீர்ப்பதற்கான வழியை நிச்சயமாக நான் உனக்கு தெரியப்படுத்துவேன். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். என் குழந்தையே, இன்று உனக்கு ஒரு முக்கியமானவரை அறிமுகப்படுத்தப் போகின்றேன். நீ அவரை உயிர் தோழனாக ஏற்றுக்கொள். நாம் இப்போது சற்று மனம் விட்டு பேசலாமா? சதா சர்வ காலமும் உன்னுடைய பிரச்சனைகளை நினைத்து உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறாய். எல்லாவற்றையும் மறந்துவிடு என்று நான் சொல்ல வரவில்லை. ஏனென்றால் அதனை மறக்கும் நிலையில் நீ இல்லை. மறக்கும்படியாகவா உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது? ஆனால் உன்னுடைய அப்பா என்று சொல்வது இன்று ஒரு நாளாவது எல்லாவற்றையும் மறந்து சந்தோஷமாக இரு. ஒவ்வொரு விடியலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பை அள்ளி கொண்டு வருகின்றது. இதன் பிறகு ஒவ்வொரு நாளும் இரவில் ஒரு பத்து நிமிடமாவது என்னுடன் பேசு. மனதில் உள்ள கோபங்கள், கஷ்டங்கள், கேள்விகள், சந்தேகங்கள் என அனைத்தையும் என்னிடம் கொட்டிவிடு. எப்படி அப்பா உங்களிடம் பேசுவது என்று கேட்கின்றாயா? எல்லாவற்றிலும் எல்லா இடத்திலும் நான் தானே நிறைந்திருக்கிறேன். இப்போது இதோ இதை கூட நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாயே, இந்த வார்த்தைகளில் கூட நான் தான் இருக்கின்றேன். எப்போது உன்னுடைய மனம் கவலைப்பட்டாலும், சஞ்சலப்பட்டாலும், சந்தேகப்பட்டாலும், குழப்பத்தில் இருந்தாலும் நீ என்னிடம் பேசு. மனம் திறந்து எல்லாவற்றையும் என்னிடம் சொல். நீ எவ்வளவு புலம்பினாலும் எவ்வளவு அழுதாலும் பொறுமையோடு நான் கேட்பதோடு மட்டுமல்லாமல் அதற்கான பதிலையும் ஆறுதலையும் நான் நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன். நீ சிரித்து பேசினால் நானும் சிரிப்பேன். நீ கவலைப்பட்டு பேசினால் உனக்கான ஆறுதலை நான் அளிப்பேன். நீ மனம் விட்டு பேசும் தோழனாக என்னை ஏற்றுக்கொள். உனக்கு சந்தோஷமான நிகழ்வுகள் நடந்தால் அதனை என்னிடம் சந்தோஷமாகவே பகிர்ந்து கொள். சங்கடங்கள் வந்தாலும் எல்லாவற்றையும் என்னிடம் சொல்லி அழுதுவிடு. உன்னை சமாதானப்படுத்துவதற்கும் உன்னுடன் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதற்கும் உனக்கான ஆறுதலை சொல்வதற்கும் உன்னை என்னுடைய தோள்களில் சாய்த்து அணைத்துக் கொள்வதற்கும் நான் தயாராகத்தான் இருக்கின்றேன்.
உனக்குள் எதிர்மறையான எண்ணங்கள் விளைவிப்பதற்கு நான் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டேன். உன்னால் நடக்காது, உன்னால் முடியாது என்கின்ற வார்த்தைகளை நான் ஒருபோதும் உன்னிடம் சொல்ல மாட்டேன். நீ என்ன சொல்கின்றாயோ அதையே நான் ஆமோதிப்பேன். அதனை நிறைவேற்றுவதற்காக நான் உனக்கான முயற்சிகளை செய்வேன். நம்பிக்கையோடு காத்திரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு சிறப்பான செய்தியுடன் உனக்காகவே வந்துள்ளேன். எனக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்கி முழுமையாக கேட்பாயா? அதிகாலையில் எழுந்தவுடன் உன் மனதில் இருப்பதை என்னிடம் சொல்லிவிடு. நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ நிம்மதியாக அன்றைய நாளை தொடங்கு. நிச்சயமாக மகிழ்ச்சியானதாக அமையும். நான் இன்று வந்தது உன்னிடம் ஒரு நல்ல செய்தியை சேர்ப்பதற்காக. அந்த செய்தி உன் வாழ்வை வளமாக்கும், உன் மனதை உறுதியாக்கவும் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காகவும் தான். இப்போது நான் கூறும் விஷயங்களை உன் வாழ்வோடு ஒப்பிட்டுப் பார். இது உனக்காக எழுதியது என்பதை உறுதியாக புரிந்து கொள்வாய். நீ எப்போதும் உன்னை அடுத்தவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்காதே. ஒன்று, தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், இல்லை என்றால் தலைகணம் ஏற்படும். இரண்டுமே வாழ்க்கைக்கு தேவையில்லாத ஒன்று. நீ நீயாக இரு. யாரோடும் உன்னை ஒப்பிட்டுக் கொள்ளாதே. உன்னை புறக்கணித்துச் சென்றவர்களுக்காக வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். வருத்தப்படாதே. அனைவரும் உன்னை தேடி வரும் காலம் வரும். முடிந்து போன விஷயங்களை நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். இதுவரை நடந்ததெல்லாம் நன்மைக்கே. இப்பொழுது நடந்து கொண்டிருப்பதும் நன்மைக்கே. இனிமேல் நடக்கப் போவதும் சாட்சாத் நன்மைக்கே என்று உறுதியாக நம்பு. நீ யாரிடம் சரணாகதி அடைந்தாய் என்று தெரியுமா? நீ யாரை நம்பிக்கொண்டிருக்கின்றாய் என்பது உனக்கு புரியுமா? எந்த ஆலயத்திற்கு உன் பாதங்கள் வந்து சென்றன என்பதை தெரிந்து கொண்டாயா? நீ நம்புவது உன் அப்பா என்னை. நீ வந்து சென்றது எனது ஆலயத்திற்கு. உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? என்னை நம்பி வந்த பக்தர்களின் பாவங்களும் துரதிருஷ்டமானவர்களின் பாவங்களும் முற்றிலும் எரிந்துவிட வேண்டும் என்ற நோக்கத்துடன் என்றென்றும் எரியும் புனிதமான விளக்கை ஏற்றி வைப்பேன். உன் பிரச்சனைகள் சிக்கல்களை எண்ணி சிறைப்பட்டுக் கொண்டிருக்கின்றாயே. நண்பர்கள், உறவினர்கள் என்று எல்லோரையும் நம்பி இன்று ஏமாந்து உட்கார்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுவிப்பதற்காகவே என் ஆலயத்தில் நான் தயாராக காத்திருக்கின்றேன். நீ விரும்பும் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்காக நான் தயாராக இருக்கின்றேன். உரிமை உள்ள தந்தையைப் போல நான் என் பிள்ளைகளை பாதுகாத்து அளவற்ற அன்பை பொழிவதற்கு ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றேன். நான் மிகுந்த அன்புடன் உனக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றேன். நீ ஏழையாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, என் ஆலய வாசலில் நீ ஏறும் தருணத்தில் செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறுகிறாய். என்னை தேடி வா கண்மணி. உன் பிரச்சனைகள், சிக்கல்கள் என்று எல்லாவற்றையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு. உன் எண்ணங்களை எல்லாம் பூர்த்தி செய்து உன் சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றிவிட்டு உன் மனம் போல் நிகழ்வுகள் அனைத்தையும் நடத்தி காட்டு.